الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر. وقال نبي الله صلى الله عليه وسلم: صل من قطعك واعف عمن ظلمك وأحسن إلى من أساء إليك. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக.
அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் அருளும் பாக்கியமும் நிறைந்த புனிதமான நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவு கூறுகிற, உலகமெங்கும் அவர்களை புகழ் பாடுகிற மீலாதுனுடைய புனித வசந்த காலம் ரபியுல் அவ்வலை சந்தித்திருக்கிறோம். சங்கை மிக்கவர்களே, கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் எந்த காலத்திலும் மறக்க முடியாத மா மனிதராக அல்லாஹு அவர்களை தேர்ந்தெடுத்தான். சில மனிதர்கள் சில காலத்தில் மாத்திரம் அவர்கள் நின்று தொடங்குவார்கள். ஒரு சில காலம் அவர்களை பற்றி புகழ் பேசப்படும், பின்பு அவர்கள் சமூகத்தில் மறைந்து விடுவார்கள். ஒரு காலம் அவர்களை போற்றும், இன்னொரு காலம் சில பேர்களை தூற்றி இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேல் ரொம்ப வித்தியாசமாக அல்லாஹ் எங்கள் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஆக்கினான். அவர்கள் பிறந்த காலம் மாத்திரமல்ல, பிறப்பதற்கு முன்பிருந்தே பாராட்டப்பட்டவர்கள், பிறப்பதற்கு முன்பிருந்தே எதிர்பார்க்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு ஒரு பேர் தெரியுமா உங்களுக்கு? நபியுல் முன்தலர், எதிர்பார்க்கப்பட்ட நபி என்று ஒரு பேர் இருக்கிறது. எல்லா காலத்திலும் வாழ்ந்தவர்கள். ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொடர்ந்து வந்த மூசா நபியாகட்டும், இப்ராஹிம் ஹலீலுல்லாவாகட்டும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஆகட்டும், ஜக்கரியா நபியாகட்டும், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஆகட்டும், எல்லா நபிமார்களின் காலங்களிலும் பாராட்டப்படுகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் மண்ணுக்கே வரவில்லை, அவதரிக்கவில்லை. ஆனால் உலகம் துவங்கிய காலம் முதல் பாராட்டப்படுகிற நபியாக, எதிர்பார்க்கப்பட்ட நபியாக. இன்னும் ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? அவர்கள் பாராட்டப்பட்ட போதெல்லாம் அந்த சமூகத்தில் வாழ்ந்த ஞானிகள், இறைவா எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடு, அந்த நபி பிறக்கும் காலத்தில், முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் நாங்களும் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்த சூஃபிகள் உண்டு, ஞானிகள் உண்டு. அல்லாஹு ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை இந்த மண்ணில் பிறக்கச் செய்த போது அந்த காலம் ரொம்ப புனித காலம். ஹைருல் குரூனி கருணி என்கிறார்கள். உலகத்தில் இருக்கும் காலங்களிலெல்லாம் மிகச்சிறந்த காலம் நான் வாழ்கிற காலம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறப்பதற்கு முன்பிருந்து பாராட்டப்படுகிற ஒரு மாமனிதர், பிறந்த காலத்தில் உலகத்தையே வியக்க வைத்த மனிதர். அரபுலகம் மூக்கில் விரல் வைத்து ஆச்சரியப்பட்டது. யாருக்கும் அடங்காத அரபுகள் மூட நம்பிக்கைகளுக்கு பழக்கப்பட்டவர்கள், யாராலும் ஆள முடியாது என்று வரலாறு எழுதப்பட்டவர்களை தனக்கு முன்னால் மண்டியிட வைக்கிறார்கள், அமைதிப்படுத்துகிறார்கள். சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை உயிருக்கு உயிராக நேசிக்க வைக்கிறார்கள். எப்படி முடிந்தது? இது எப்படி சாத்தியம்? உலகத்தில் எல்லா காலத்திலும் நின்று தொடங்கி வாழ்ந்த காலம் மாத்திரம் இல்லாமல் இனி வரும் காலத்திலும் நாம் வாழ்கிற காலத்திலும் அந்த புகழ் மங்காது இடம்பெறுகிறார்கள் என்பதை தாண்டி நாளுக்கு நாள் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்றுகிறவர்கள், நேசிக்கிறவர்கள் உலகத்தில் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறார்கள். இது உலகத்தில் எடுக்கப்பட்ட அற்புதமான ஒரு ஆய்வு அறிக்கை சொல்கிறது. நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் நேசர்கள் கூடிக்கொண்டே போகிறார்கள். உலகளாவிய அளவில் ஈமான் வளர்ந்து கொண்டே போகிறது. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் நின்று தொடங்குகிறார்கள். நான் இங்கே உங்கள் கவனத்தில் சொல்வேன், அழகான வாழ்க்கை அவர்கள் இந்த உலகத்தில் கொடுத்த வாழ்க்கை, எல்லோரும் ஏற்றுக்கொள்கிற ஒரு வாழ்க்கை இல்லை, எல்லா மக்களும் தங்களை பண்படுத்தி கொண்ட ஒரு வாழ்க்கை ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்தில் கொடுத்த வாழ்க்கை. நான் உங்கள் எல்லோருக்காக சொல்வேன், நாம் அந்த வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மாற்றங்களை இந்த மண்ணில் கொடுத்தார்களோ அந்த மாற்றம் இன்றும் வியக்கத்தக்க மாற்றம். அது அந்த மாற்றமுடையவர்களை உலகம் இன்றும் போற்றுகிறது. அந்த மாற்றம் என்பது நமது ஒவ்வொருவர்களின் வாழ்க்கையிலும் இருக்க வேண்டும். மகிழ்ச்சியுடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்கு கொடுங்கள் என்றார்கள். மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி கொடுங்கள். நீங்கள் வாழ்கிற இந்த காலம் உங்களை மறக்காது. நீங்கள் வாழ்ந்து முடிந்த பின்னாலும் இந்த மண்ணில் மறக்கடிக்கப்பட மாட்டீர்கள். நான் சந்தோஷம் அடைவதற்கென்று சில தருணங்கள் இருக்கிறது. நான் மகிழ்ச்சி ஆவதற்கென்று சில சந்தர்ப்பம். வீட்டில் குழந்தை பிறந்துச்சு, எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். என் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடந்துச்சு, மகிழ்ச்சியாக இருக்கும். நான் மகிழ்ச்சி பெறுகிற சந்தர்ப்பம் சிலது இருக்கிறது. இல்லை, பல பேர்கள் மகிழ்ச்சி பெறுகிற சந்தர்ப்பமாக நீங்களே ஆக வேண்டும். நீங்கள் யார்? பல பேர்களின் மகிழ்ச்சியின் சந்தர்ப்பம் நீங்கள். உங்களை பார்த்தவர் சொல்ல வேண்டும், நான் என் வாழ்க்கையில அவரை பார்த்தேன் பாருங்க, அதுதான் எனக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணம். உங்களோடு பேசியவர் சொல்லணும், அவர்கிட்ட ரெண்டு நிமிஷம் பேசணும் பாருங்க, அதுதான் என் வாழ்க்கையில ரொம்ப மகிழ்ச்சியான நாட்கள். உங்களோடு பழகியவர் சொல்ல வேண்டும், அவங்களோடு பழகுனேனே அதுதான் என் வாழ்க்கையிலேயே மிக வசந்தமான காலம் என்று சொல்ல வேண்டும். பல்லாயிரம் பல்லாயிரம் பேர்களின் மகிழ்ச்சி, அவர்கள் மகிழ்ச்சியை நினைவு கூறுகிற நேரமாக நீங்கள் மாற வேண்டும்.
உங்களை பார்த்தவர்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்க வேண்டும், உங்களோடு பழகியவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்க வேண்டும், உங்களோடு பேசியவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்க வேண்டும். உங்களை சந்தித்த ஒருவர் வாழ்க்கையிலே இனி வேறு யாரிடத்திலும் மகிழ்ச்சி பெற்றேன் என்று சொல்ல முடியாத வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி வாழ்க்கை எப்படி முடியும்? யாரோடும் நீங்கள் வரவேற்கிற விதம் கனிவாக இருக்கட்டும், யாரிடத்திலையும் முகம் சுளிக்காதீர்கள். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌபீக் செய்வானாக. யார்கிட்டையும் முகம் சுளிக்க கூடாது. யாரை கண்டாலும் அந்த சிரித்த முகம் உங்களுக்கு இருக்கட்டும். சிரித்த முகத்தோடு பழகுங்கள், பேசுங்கள், வரவேற்பு கொடுங்கள், சந்தித்து பாருங்கள். அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாது, அவங்க யாருன்றே தெரியாது. புதுசா சந்திக்கிறீங்க, ஆனாலும் சிரித்து வரவேற்று பாருங்கள். அவர்கள் காலத்தில் மகிழ்ச்சி தருணமாக நீங்கள் வரவேற்ற தருணமே இருக்கும். உங்களுக்கு அறிமுகமே இல்லாதவர்களையும் நீங்கள் சிரித்து வரவேற்று விடுங்கள் என்கிறார்கள். நமக்கு யாருன்னு தெரியாது. நம்மெல்லாம் பழகுனவங்கள்ட்ட மட்டும்தான் கொஞ்சம் முகம் காட்டுவோம், பழகுனா மட்டும்தான் வீட்டுக்கு வான்னு சொல்லுவோம். இல்லை, புதியவர்களையும் மலர்ச்சியோடு வரவேற்று பாருங்கள், நீங்கள் மறக்கடிக்கப்படாத மனிதர்கள் என்று உலகம் போற்றுகிறது. உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கும் சந்தோஷம் கெடுற இடத்துல நீங்க நின்றாதீங்கன்னாங்க. உங்களால இன்னொருத்தர் மகிழ்ச்சி இழந்துடக்கூடாது. இது ஒரு பெரிய வாழ்க்கை. இதை நீங்க எடுக்கிற போதெல்லாம் இந்த உலகத்தில் அல்லாஹ் உங்களை உயர்வுபடுத்துகிறான். நான் ஒரு செய்தி படித்தேன். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த செய்தியை புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்கிறாங்க. அல்லாஹ் ஒருவரை கூப்பிட்டு பேசினான். அல்லாஹ் ஒருவரை கூப்பிட்டு பேசினான். அவன் தர்பாரில் நிறுத்தினான். ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் வருது, ரொம்ப அங்கீகாரமான ஹதீஸ். அவன் தர்பாரிலே நிறுத்தினான். நிறுத்தி ரப்புல் ஆலமீன் அவருடைய வணக்கங்களை பார்க்கிறான், அது குறைவாக இருந்தது. அவரின் நல்ல செயல்களை பார்க்கிறான், கம்மியாக இருந்தது. அல்லாஹ் சொன்னான், நான் உன்னை மன்னிக்கிறேன், உன்னுடைய குற்றங்களை நான் கண்டுகொள்ளவில்லை, உன்னை நிரந்தரமான சொர்க்கத்தை நோக்கி அனுப்புகிறேன் என்கிறான். அந்த அடியார் ஆச்சரியத்தோடு கேட்டார், ஏன் ரப்பே, எந்த ஒரு நல்ல காரியமும் இல்லை என்கிறாய், வணக்கம் குறைவு என்கிறாய், ஆனால் என்னை மன்னித்து சொர்க்கம் அனுப்புகிறாயே, வேறொன்றும் இல்லை, உனக்கு நான் செல்வம் கொடுத்தேன், நிரம்ப பொருளாதாரத்தை கொடுத்திருந்தேன், தேவையுடையவர்களுக்கெல்லாம் நீ கொடுத்தாய், கேட்டவர்களுக்கும் கொடுத்தாய், கேளாதவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றினாய். உன்னிடத்தில் சில பேர் கடன் கேட்டார்கள், நீ கொடுத்தாய், திரும்ப அவர்களால் கொடுக்க இயலவில்லை. அப்போது நீ உன் அடிமைகளை அனுப்பி சொன்னாய், வேண்டாம், கஷ்டப்படுத்துவதற்கு நான் விரும்பவில்லை, உங்களால் முடியவில்லை என்றால் அந்த கடனை நான் தள்ளுபடி செய்கிறேன் என்றாய். அந்த நேரம் லட்சோப லட்ச மக்கள் நீ கொடுத்த உதவியால் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அந்த மகிழ்ச்சியை, அந்த மகிழ்ச்சி நீ கொடுத்த தருணத்தை உன் சொர்க்க வாசல் திறக்க காரணமாக்கினேன் என்றான். உன் சுவனபதிக்கு அந்த மகிழ்ச்சி காரணம். வணக்கம் குறைவு, நல்ல செயல்களும் குறைவு, ஆனால் ஆயிரம் ஆயிரம் இதயங்களை நீ சந்தோஷப்படுத்தினாய் இல்லையா? அவர்களின் கஷ்டத்தை போக்கினாய், வறுமையை நீக்கினாய். எல்லாவற்றுக்கும் மேலால் அவர்கள் கொடுத்த கடன், நீ உன்னிடத்தில் வாங்கிய கடன் கொடுக்க முடியல, கஷ்டப்பட்டாங்க, வேண்டாம் நான் விட்டு கொடுத்துறேன்னு சொன்னியே, நான் கண்டுகொள்ளாமல் விடுகிறேன் என்றாயே, இப்ப நான் சொல்றேன், நீ செய்த பாவத்தை நான் கண்டுகொள்ளாமல் விடுகிறேன் என்றான். நீ செய்த பாவத்தை நான் கண்டுகொள்ளாமல் விடுகிறேன், என் அடியார்களின் கடனை கண்டுகொள்ளாமல் விட்டாய் இல்லையா? அவர்களின் கவலையை போக்கி சந்தோஷம் கொடுத்தாய் இல்லையா? என் அடியார்களின் சந்தோஷத்தில் யார் இருக்கிறார் தெரியுமா உனக்கு? என் அடியார்களின் சந்தோஷத்தில் யார் இருப்பார் தெரியுமா? அந்த சந்தோஷத்தில் உன்னை படைத்த ரப்பாக நான் இருக்கிறேன் என்றார். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. என் அடியார்களின் சந்தோஷத்தில் நான் இருந்தேன். சங்கை மிக்கவர்களே, கொஞ்சம் உங்கள் கடந்த காலத்தை திரும்பி பாருங்கள். எத்தனை பேர்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தினோம், எத்தனை பேர்களை முகமலர்ச்சியாக வரவேற்றோம், சிரித்த முகத்தோடு எத்தனை பேரோடு பழகினோம். யார் யாருக்கு என்ன தகுதியோ அதை கொடுங்கள். யாரை எப்படி மதிக்க வேண்டுமோ அப்படி மதியுங்கள். யாரை எங்கே வைக்க வேண்டுமோ அங்கே வையுங்கள். அன்சிலுன்னாஸ் அலா கத்ரி மனாசிலிஹிம், மனிதர்களை அவரவரின் தகுதியில் உட்கார வையுங்கள். ஒரு பெரிய கண்ணியமானவங்க வந்தா அவங்கள நீங்க நடத்துற விதம் வித்தியாசமா இருக்கணும். ஒரு நடுத்தரமானவரா அவருக்குரிய கண்ணியத்தை அவருக்கு கொடுக்கணும். யாரும் தன்னை கண்ணிய குறைவாக இவர்கள் நடத்துகிறார்கள் என்று எண்ணும் அளவிற்கு நீங்கள் நடப்பீர்களேயானால் என் சுன்னத் அங்கே இல்லை என்கிறார்கள் நபிகள் நாயகம். சஹாபிகள் சொன்ன ஒரு செய்தி இமாம் புகாரி எழுதுவார், ரொம்ப ஆச்சரியமான செய்தி. நபி பெருமானாரின் தோழர்களில் உயர்ந்த மனிதர்கள், நடுத்தட்டில் இருப்பவர்கள், அப்பரில் இருப்பவர்கள் உயர் கிளாஸ் மனிதர்கள், மிடில் கிளாஸ் மனிதர்கள், லோ கிளாஸ் மனிதர்கள் எல்லோரும் உண்டு. ஆனா ஒவ்வொரு சஹாபியும் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை போய் சந்தித்தேன், அவர்களின் பக்கத்திலே உட்கார வைத்து பேசினாங்க. ஆனா எனக்கு கொடுத்த மரியாதை யாருக்கு கொடுத்திருப்பாங்கன்னு தெரியல. இதையெல்லாம் விட மேலாக என் மீது தான் அவர்கள் ரொம்பவே சிரித்ததோடு எங்க கூடுதல் அன்பு வைத்திருந்தார்கள். அந்த பெரிய தரத்தில் இருக்கவர் சொல்வார், என் மேலதான் ரொம்ப அன்பு வச்சிருக்கிறாங்க. இன்னொருவர் சொல்வார், என்ன மாதிரி யாரு மேலே அன்பு வைக்கவில்லை. இங்கே ஒரு கட்டம் சஹாபிகள் வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், என் மீது தாங்கள் எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறீங்கன்னு கேட்கிறாங்க. என்ன காரணம்? அவங்க எல்லாரும் சொன்ன வார்த்தை, ஒவ்வொருவர்களும் எங்கள் மீது தான் அதிகம் அன்பு காட்டுகிறார்கள், அதிகம் மகிழ்கிறார்கள், எங்களைத்தான் கூடுதல் உயர்வான இடத்தில் வைக்கிறார்கள் என்று எண்ணும் அளவிற்கு லோ கிளாஸில் உள்ளவர்களையும் மிடில் கிளாஸில் உள்ளவர்களையும் இன்னொரு பக்கம் மேலே இருப்பவர்களையும் சமமாக பார்க்கிற பார்வை வைத்து எல்லோரும் தங்களுக்கு நபி அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்புடையவர்கள் என்று விளங்கச் செய்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கெல்லாம் கொஞ்ச நேரத்தில் யாரையாவது காயப்படுத்திடுறோம். ரெண்டு பேர் வர்றாங்கன்னா ஒருத்தர் உயர்வாக்கி இன்னொருத்தர் கீழே உட்கார வச்சிடுறோம். வேண்டாம் வித்தியாசம் என்றார்கள். அவர்களுக்கு மதிப்பு கொடுங்கள், அவர்கள் தகுதிக்கேற்ப அவர்களை நடத்துங்கள், ஆனால் அவர்கள் மனசு புண்படும் வகையில் நடக்காதீர்கள். இது ரொம்ப முக்கியமான முதல் பாடம். இதை நான் இங்கே சொல்வதன் நோக்கம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் உலகத்தில் நீங்கள் கண்ணியமாக வேண்டும், மதிப்புக்குரிய மனிதராக வேண்டும். உங்கள் வீடும் மதிக்க வேண்டும், ஊரும் மதிக்க வேண்டும், நாடும் மதிக்க வேண்டும். அல்லாஹுவின் ரசூலுடைய பார்வையில் நீங்கள் மதிப்புக்குரிய மனிதர்களாக ஆக வேண்டும். எடுத்து வாழுங்கள் இந்த காரியத்தை. உங்களை கொண்டு சந்தோஷம் அடைகிற மனிதர்கள் எல்லா இடத்திலும் இருக்க வேண்டும். நீங்கள் போகும் இடமெல்லாம், பயணமாகும் இடமெல்லாம், தங்கும் இடமெல்லாம், நடக்கும் இடமெல்லாம், பழகும் இடமெல்லாம் உங்களை சந்தோஷமாக பார்க்கிற மனிதர்கள் இருக்க வேண்டும். அல்லாஹ் நம் யாவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இரண்டாவது ஒரு வாழ்க்கை, உங்கள் தனி வாழ்க்கை, அது எப்போதும் ஒழுக்கத்தோடும் தனித்தன்மையோடும் இருக்கட்டும் என்றார்கள். எல்லோரிடத்திலும் நடக்கிற ஒரு அழகான வாழ்க்கை சொல்லி தந்தாங்க. ரெண்டாவது, உங்கள் தனி வாழ்க்கை தகுதியாக இருக்கணும். தனி வாழ்க்கையில ஒழுக்கம் குறைஞ்சிடக்கூடாது. தனி வாழ்க்கையில் தவறு செய்யாதீர்கள். உங்கள் தனி வாழ்க்கை பக்தியுடைய வாழ்க்கையாகட்டும். எவ்வளவு பெரிய வாழ்க்கை!
என்னை என் ரப்பே ஒழுக்கம் கொடுத்து வளர்த்தான். நான் அத்தபனி ரப்பி, எனக்கு ஒழுக்கத்தை என் ரப்பு கொடுத்தான். ஃபாஹ்சன ததீபி, மிக அழகிய ஒழுக்கத்தை கொடுத்தான். உங்கள் தனி வாழ்க்கை தொடங்க வேண்டும். தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கருப்பன அடிமையை பிடிச்சாங்க. அவரை பக்கத்தில் வச்சுக்கிட்டாங்க, நெஞ்சோட அணைச்சிக்கிட்டாங்க. அணைச்சிட்டு அவங்க சொன்னாங்களாம், இந்த அடிமையை நான் காசு கொடுக்குறேன், யாராவது வாங்கிங்கன்னாங்க. அப்போ அவர் சொன்னார், யார சொல்லலாம் வேண்டாம், என்னை நீங்கள் விற்றீங்கன்னா யாரும் வாங்க மாட்டாங்க, உங்கள் வியாபாரம் நஷ்டமாயிடும். ஏன் தெரியுமா? மனிதர்கள்ட்ட நான் மதிப்புக்குரிய மனிதன் அல்ல. என் கோலத்தை பாருங்கள், கருப்பாக இருக்கிறது. முகத்தை பாருங்கள், பங்கரையாக இருக்கிறது. என்னை இவர்கள் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இவங்களால் உங்களுடைய வியாபாரம் நஷ்டமாயிடும். இவங்கள்ட்ட எனக்கு மதிப்பே இல்லை என்றார். உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை எங்க தூக்கி நிறுத்தினாங்க தெரியுமா? அல்லாஹ் அல்லாஹ், நீ ஏன் கவலைப்படுற? இல்லப்பா, நீ மதிப்பு இல்லைன்னு நினைச்சுக்கிட்டியா? உனக்கு அல்லாட்ட பெரிய மதிப்பு இருக்குதுன்னா. அதை விட இன்னொரு செய்தி சொன்னாங்க, மனிதர்கள் உன்னை மதிக்கலைங்கிறியா? மனித உலகத்தின் தலைவராக அல்லாஹ் என்னை அனுப்பினான், நான் உன் மீது அன்பே வைத்திருக்கிறேன் என்றார். அவர் சொன்னார், என் வாழ்க்கையில் எப்போதெல்லாம் என்னை கொஞ்சம் தாழ்வாக நினைப்பேனோ அப்போதெல்லாம் எனக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் தருணம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் இருந்த தருணம் என்றார். உலகம் என்னை மதிக்காது என்று சொன்ன போது நான் உன்னை நேசிக்கிறேன் என்கிறார்கள். என்னை நீங்கள் விற்றால் நீங்கள் அந்த வியாபாரத்தில் நஷ்டமாயிடுவீங்க, என்னை எல்லாம் யாரும் காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க. இல்லப்பா, உனக்கு அல்லாட்ட பெரிய மதிப்பு இருக்குது என்றார்கள். அவர் சொன்னார், அந்த வார்த்தையில் என்னை மறந்தேன், இனி நான் கேவலமான மனிதன் இல்லை என்று உணர்ந்தேன். அன்பர்களே, உலகத்தில் தன்னை தாழ்த்தி கொண்டவர்களை கூட உயர்த்தி பேசியவர்கள் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தனி வாழ்க்கைங்கிறது ரொம்ப அழகா இருக்கணும். இதுல ரொம்ப கவனம், ஒழுக்கம் சிதறுதல் ஏற்படக்கூடாது. என் வாழ்க்கையில் எப்போதும் சருகுதல் உண்டாகக்கூடாது. போதைகளுக்கு அடிமைப்பட்டுறக்கூடாது, ஆபாசங்களுக்கு அடிமைப்பட்டுறக்கூடாது, அசிங்கங்களில் என் வாழ்க்கையை கொண்டு நிறுத்திடக்கூடாது. இன்னொரு பக்கம் யாரு பார்க்கிறார்கள் என்ற எண்ணம் என்னை தவறு செய்ய தூண்டிவிடக்கூடாது. என் தனிமையிலும் இறைவன் இருக்கிறான் என்று சொன்னவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இருக்கிற ஆண்களுக்கும் குறிப்பாக இளைஞர்களுக்கும் சொல்கிறேன், உங்கள் வாலிபமும் உங்கள் வருங்காலமும் மிக அழகாக அமைய வேண்டும். ஆபாசங்களுக்கு அடிமைப்பட்டு விடக்கூடாது, போதைகளுக்கு அடிமைப்பட்டு விடக்கூடாது, அசிங்கங்களுக்கு அடிமைப்பட்டு விடக்கூடாது. எல்லாவற்றுக்கும் மேலால் ஒழுக்க சிதைவுகள் ஏற்பட்டு விடக்கூடாது.
யாரும் நம்மளை பார்த்து அந்த பையன் சரியில்லைன்னு சொல்லிடக்கூடாது. அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அந்த மனுஷன் சரியில்லாத ஆளுப்பா அப்படிங்கிற பேர் வாங்கிடக்கூடாது. என் பெருமான் சொல்வார்கள், உலக அளவில் மாத்திரமல்ல, அல்லாவும் உங்களை நல்லவன் என்று சொல்லும் வாழ்க்கை வாழுங்கள். அல்லாஹ் என் அடியான் நல்லவன் என்று சொல்கிற வாழ்க்கை, அந்த வாழ்க்கை யாருக்கு கிடைக்கும்? அல்லாஹ் நல்லவன் என்று அங்கீகரிக்கிற வாழ்க்கை. தனி வாழ்க்கையில் தூய்மை இருக்கட்டும், குறிப்பாக இறைவனை சந்தோஷப்படுத்துங்கள் என்றார்கள். அங்க நிறைய பேர் பலகீனமாயிடுவாங்க. குடும்பத்துல பல பேர்களுக்கு இபாதத் இல்லை, வணக்கம் இல்லை, நேர்மை இல்லை, பேணுதல் இல்லை, தொழில் தர்மங்கள் இல்லை, ஹலால் பேணுவதில்லை, ஹராமை விடுவதில்லை. ஹலாலை எடுங்கள், ஹராமை விடுங்கள், அல்லாஹ் கொடுத்ததை வாங்குங்கள், அல்லாஹ்வும் ரசூலும் தடுத்ததை ஒதுங்கி விடுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆன்ல ஒரு அழகான ஆயத்து, ரொம்ப சின்ன ஆயத்து. நபியை பத்தி அல்லாஹ் சொன்னான், என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை, ஒமா ஆத்தாக்கும் ரசூல் ஃபஹுது ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபந்தஹு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை உங்கள் வாழ்க்கையில் வாழ கற்றுக் கொடுத்தார்களோ அதை மாத்திரம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபந்தஹு, அவர்கள் தடுத்தார்களா? பொய் சொல்லாதே என்றார்களா? புறம் பேசாதே என்றார்களா? தீங்களிக்காதே என்றார்களா? பெருமை பேசாதே என்றார்களா? ஆபாசத்தில் ஈடுபடாதே என்றார்களா? யாரையும் கேவலப்படுத்தாதே என்றார்களா? வட்டி சாப்பிடாதே என்றார்கள், விபச்சாரம் செய்யாதே என்றார்கள், மதுவுக்கு அடிமையாகாதே என்றார்கள், உன் மனைவியை அடிக்காதே என்றார்கள், உன் தாயை உதாசீனப்படுத்தாதே என்றார்கள், உன் தந்தையை கண்ணிய குறைவாக நடத்தாதே என்றார்கள். மனிதர்கள் யாரையும் இழிவாகவோ கேவலமாகவோ நினைக்காதே என்றார்கள். அதை எடுக்கிற போது நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று அல்லாஹ் சொன்னான். இன்னைக்கு தாயை கஷ்டப்படுத்துறவங்க, வாப்பாவை மதிக்காதவங்க, குடும்பத்தை சஞ்சலப்படுத்துறவங்க, அடுத்தவங்களை ரொம்ப ரொம்ப துன்பப்படுத்துறவங்க நாட்டில் மிகைத்து கொண்டிருக்கிற இந்த காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையெல்லாம் விட்டும் தடுக்கிறார்களோ அந்த வாழ்க்கை மிக உயர்வான, பரிசுத்தமான, மிக மிக இன்பமான வாழ்க்கை என்பதையும் இங்கே உங்கள் ஆழமான இதயத்தில் நான் பதிவு செய்கிறேன். ஒரே ஒரு நிகழ்வை மாத்திரம் சொல்லி நான் என்னுடைய குத்துபாவின் உரைக்கு வருவேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் அருமை தோழர்களுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம், உத்தம நபியின் தர்பாருக்கு ஒருவர் வருகிறார். அவர் மஸ்ஜிதை நோக்கி வருகிறார். அந்த போது பள்ளிவாசல் ஃபுல்லாக இருக்குது, உள்ளே வர்றதுக்கு இடம் இல்லை.
வாசல்ல நிற்கிறார். பெருமானார் பார்த்துட்டாங்க, அவரை பார்க்குறாங்க, வாசல்ல நிற்கிறார். ஆனால் அவர் வாசல்ல நிற்கிறது மரியாதை இல்லை, பெரிய மனிதர், உள்ள கூப்பிடணும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உரைகளுக்கு இடையே அந்த மனிதரை பார்த்து கண்ணசைக்கிறார்கள். அவர் உள்ளே வருகிறார். எப்படி வருகிறார்? தோழர்களின் பிடரியை தாண்டி உள்ளே வருகிறார். அவர்களுக்கு தெரியும், ஜும்மாவுக்கு கடைசியில் வந்தால் கடைசியில் தான் உட்காரணும், முன்னால் வரக்கூடாது. முன்னால் வரணும்னா முன்னாலேயே வந்துடணும். யாரின் பிடரிகளையும் யாரும் தாண்டி வர வேண்டாம். அது நபி அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அறிவுரை. அவர் வருகிறார், எல்லோரும் திரும்பி பார்க்கிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? இதா அத்தாக்கும் கரீம கௌமின் ஃபாக்ரிமுஹு, உங்களில் சங்கைக்குரிய ஒருவர் வந்தால் அவருக்கான சங்கையை கொடுத்து விடுங்கள் என்றார்கள். எல்லா தோழர்களும் மெய்சிலுத்து போறாங்க. உண்மையிலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி மதிக்கிறார்களே, அதை விட ஆச்சரியம், அவர் வந்து வாசல்ல நிற்கிறார், உட்கார இடம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மேனியிலே போட்டிருந்த பரக்கத்து நிறைந்த அந்த போர்வையை கையிலே எடுத்து மடித்து சுருட்டி இங்கிருந்து நேரா அவரை நோக்கி தூக்கி போட்டாங்க. அவர் கரெக்டாக பிடித்தார். பிடித்து ரசூல் சொன்னாங்க, இதை பபுசுத்து படிக்கட்டில் விரித்து பஜ்லிஸ் அலை, அதுக்கு மேலே உட்காருங்கன்னாங்க. எப்படி இருக்கும் சாபாக்களுக்கு? அந்த போர்வையை முத்துறதுக்கு காத்திருக்கிறவங்க, நெஞ்சில் அணைக்கிறதுக்கு காத்திருக்கிறவங்க, இந்த போர்வையை விரியுங்கள் படிக்கட்டில், நீங்கள் உட்காருங்கள் என்றார்கள். அவர் உட்காருவாரா, விரிப்பாரா? அதை தூக்கி நெஞ்சில் அணைத்து கொண்டு வருகிறார். பலமுறை நபியினுடைய போர்வையை முத்தமிட்டு வருகிறார். தர்பார் உள்ள வந்துட்டார். வந்துட்டு சொன்னாராம், யா ரசூலல்லாஹ் அக்ரமக்கல்லாஹு கமா அக்ரம்தனி யா ரசூலல்லாஹ், இத்தனை ஆயிரம் மனிதர்கள் உங்கள் சொற்களை கேட்டு தன்னையே இழந்திருக்கிற இந்த இடத்தில் எங்கோ இருந்து என்னை வந்தபோது இவ்வளவு சங்கையாக இவ்வளவு கண்ணியமாக உங்கள் போர்வை விரித்து உட்கார சொல்லி என்னை மரியாதைப்படுத்தினீர்களே, நான் துவா செய்கிறேன், அல்லாஹ் உங்களை எப்போதும் சங்கையாக்கி வைப்பானாக. நபி அவர்களுக்கே துவா, பெருமானாருக்கு துவா. என்னை தாங்கள் சங்கைப்படுத்தியதை போல் அல்லாஹ் தங்களை சங்கைப்படுத்துவானாக. வரலாற்றில ரொம்ப மகுடமாக அந்த வரலாறு எழுதப்பட்டது. ஆயிரம் ஆயிரம் தோழர்களுக்கு அறிவுரை சொல்கிற அண்ணல் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உரையை நிறுத்திவிட்டு இத்தனை பெரிய கண்ணியம் வந்த ஒருவருக்கு கொடுக்கிறார்கள் என்றால் அங்கே அல்லாஹ் கிடைக்கிறான் என்கிறார்கள். எனவே ஒழுக்கம் சார்ந்து வாழ்வோம், மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி வாழ்வோம். எங்கள் வீட்டில் இருக்கிற ஒவ்வொருவர்களும் நான் இருப்பது நல்ல காலம் என்று எண்ணும் அளவிற்கு வாழ்வோம். தாய்க்கோ தந்தைக்கோ உடன்பிறப்புகளுக்கோ உறவுகளுக்கோ நண்பர்களுக்கோ சஞ்சலம் கொடுக்காத சந்தோஷம் தழும்புகிற வாழ்க்கையை வாழ்வோம், வாழ்ந்து காட்டுவோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நம் மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி.